ஸோ இது நம்ம ஃப்ளைட்டோட ரூட்டு. இது எவ்வளோ ஹைட்டில் பறந்தோன்ட்டு. இது ரூட் மேப்பு. இது ரூட் மேப்பாக இருந்தாலும் இதே ரூட்டில் போக மாட்டாங்க எப்போவுமே. ஸ்ட்ரைட்டாக போகாது எப்போவுமே. நார்மலாக வளைஞ்சிட்டு வேறு ரூட்டில் தான் போகும். இது மேபி ஸ்ட்ரைட்டாக போகும், ஏன்னா நடுவில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டு நம்ம துபாயிலேருந்து சைப்ரஸ் வந்தது ரூட் மேப்புக்கும் அந்த ரூட் மேப்புக்கும் ஆல்மோஸ்ட் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ இப்போ நமக்கு புஷ் பேக்குக்கு டைம் ஆயிடுச்சு. புஷ் பேக் கரெக்டாக 1.5 ஹவர் கழித்து புஷ் பேக்கு. எப்போவுமே ஆல்மோஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடியே எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஆனால் வந்து டைமுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போவும் பக்கத்தில் ஆளுங்க, என் பக்கத்தில் யாரும் வரல. மற்ற சீட்லெல்லாம் ஃபில் ஆயிடுச்சு, ஆனால் என் சீட்டில் யாரும் வரல. ஸோ இப்போவும் 3 சீட்டும் எனக்கு தான். ஸோ ஒரு ஃப்ளைட் லேண்ட் ஆகுது. இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு ஃப்ளைட்டை மேப்பில் தெரியுது. ஸோ அதுவும் இறங்கினோன்னே தான் டேக் ஆஃப் போடுவாங்க. ஆமாம், அந்த அடுத்த ஃப்ளைட் வந்துடுச்சு. ஸோ இந்த 2 ஃப்ளைட்டும் லேண்ட் ஆகிடுச்சு. இனிமேல்ட்டு கிளியரன்ஸ் கொடுத்துருவாங்க நமக்கு. கொடுத்துட்டாங்க, மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
சைப்ரஸ் கொஞ்சம் ஒரு சைடு ஹில்ஸ் எல்லாம் இருக்குது, இன்னொரு சைடெல்லாம் ஃபுல்லாக ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் லேண்டு ட்ரையாக இருக்குது. மேபி வின்டர் சீசனில் க்ரீன் ஆகுமான்னு தெரில. இது பாருங்கள், இந்த சைடெலாம் ஃபுல்லாக ஹில்ஸாக இருக்குது, பியூட்டிஃபுல் பீச்சஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மேபி இதையும் நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கண்ட்ரிலையும். மேலேருந்து பார்த்தா மலையை குடஞ்சி கல் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் மாதிரி இங்கேயும் அதை தான் பண்ணிகிட்ருக்காங்க. தூரத்தில் ஒரு ஃப்ளைட் வர தெரியுது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிராஸ் ஆகி போகுதுன்ட்டு. லஞ்ச் கொடுத்துட்டாங்க, பாஸ்தா சிக்கன். காலையில் கொடுத்த பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் சாப்பிடல. ஸோ இப்போ லஞ்சு ரொம்ப பசி, சாப்பிட்டாச்சு. இது வந்து கிருத்தி ஐலாண்டு. இதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கோம். கிருத்தி ஐலாண்டு. ஏர்போர்ட்டு தெரியுது பாருங்கள் மேலேருந்து.
ஸோ இதுக்கு பக்கத்தில் தான் அந்த ஃபேமஸான ஐலாண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, சாண்டனரி எல்லாம். இதெல்லாம் வந்து மெடிடேரியன் சி. ஸோ இப்போ வந்து நம்ம லேண்டிங் டிசெண்டிங் பண்ணுறாங்க. ஸ்லோவாக ஏர் பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு இறங்குறாங்க கீழே.
Ada silo di atas.
So கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு மால்டா. கரெக்டாக நம்ம 20 மினிட்ஸ் முன்னாடி போகிறோம் ஆல்மோஸ்ட்டு. கரெக்டாக லேண்டு ரீச் ஆகிறப்போ 20 மினிட்ஸ் எர்லியராக இருக்கும். ஸோ போர்ட்டெல்லாம் தெரியுது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு வியூ. இதுவும் சிட்டி வந்து ட்ரையாக தான் தெரியுது, க்ரீனரியாக இல்லை. நான் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்னால் ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கும்னு நினச்சேன். பார்த்தா ட்ரையாக தெரியுது. ஆனால் நிறைய கண்டெய்னர் ஷிப்பெல்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. கிட்டத்தட்ட ஹாங்காங் போர்ட்டு மாதிரியே இருக்குது. இப்போ குட்டி குட்டி யாட்டெல்லாம் நிறைய இருக்குது. ப்ரைவேட் ஓனர்ஸ் நிறைய இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், லேண்டு ட்ரையாக தான் இருக்குது. உள்ளே போனால் தெரியும் எப்படி இருக்கும்ன்ட்டு.
Land ஆகிட்டோம். இது வந்து என்னோடய 34th கண்ட்ரின்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போயிட்டு நான் ஒரு ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன்ஸும் செப்பரேட்டாக நான் போஸ்ட் பண்ணுறேன். மால்டா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி 20 மினிட்ஸ் ஏர்லியாக லேண்ட் ஆயாச்சு. Thank you.
سيدات والسادة، أسعد الله مساءكم بكل خير والحمد لله على سلامتكم. حيث هبطت الطائرة الآن بحفظ الله ورعايته في مطار مالطا الدولي. التوقيت المحلي هنا يشير الساعة 1:35 مساء، ودرجة الحرارة الخارجية هي 31.
Sinjuri, merħba fl-ajruport ta' Malta, il-ħin bħalissa huwa 6:28 u t-temperatura barra hija dik ta' 31 gradi Celsius. Jekk il-ċentru jintefa'. Qabel ma tħalluna llum għas-sigurtà tagħkom u oqogħdu attenti meta fuq komportament ta' fuq l-art.